நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் சமூக ஊடக பிரிவு மாநில செயலாளர் திரு விவின் பாஸ்கரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
சார், இன்னைக்கு நாடாளுமன்ற அவையில பார்த்தீங்கன்னா திமுக பாஜக எம்பிகளிடையே காரசாரமான வாதம் வந்து நடைபெற்றுச்சு சார். இதுல ThamizhachiThangapandian பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா மாநில அரசுக்கான மத்திய அரசு வந்துட்டு முழு தொகையை வந்துட்டு கல்விக்காக கொடுக்கவில்லை அப்படின்னு ஒரு குற்றம் சுமத்தப்பட்டதற்கு மத்திய கல்வித்துறை அமைச்சர் dharmendrapradhan வந்துட்டு அநாகரிகமாக செயல்படுகிறார்கள் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நேர்மையற்றவர்களாக செயல்படுகிறார்கள், மாணவர்களை வஞ்சிக்கிறார்கள் அப்படின்னு பேசியதற்காக உடனடியாக இங்கே முதல்வர் வந்து கண்டனம் தெரிவிக்கிறார். உடன் தமிழகத்து முழுக்க பார்த்தீங்கன்னா அவருடைய உருவப்படங்கள் எரிக்கப்பட்டது. உங்களுடைய பார்வை என்ன சார் இதுல?
அதாவது இன்னைக்கு தான் பிஜேபி வந்து திமுகவுக்கு சரியான பாடம் கொடுத்துருக்காங்க. அதாவது அநாகரிகமானவர்கள் அப்படிங்கிற அந்த வார்த்தையே ரொம்ப கம்மியான வார்த்தை. அதாவது கேவலமானவங்க, அதாவது தமிழக மக்களினுடைய இன துரோகிக அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் dharmendrapradhan அவர்கள் வந்து நாகரிகமற்றவர்கள் திமுக காரங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதுவே ரொம்ப கம்மியாக பார்க்குறேன் நான். ஏன்னா இங்கே திமுக பண்ணக்கூடிய அநியாயங்கள், அட்டூழியங்கள், தமிழக மக்கள் மீது பண்ணக்கூடிய அடக்குமுறைகள்லாம் வந்து ரொம்ப அதிகம். ஒரு குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்காக தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியுமே தடுத்து நிறுத்தியிருக்காங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு அவங்க தான் பள்ளிக்கூடம் நடத்திட்டு இருக்கிறாங்க. சன்ஷைன் ஸ்கூல் யார்? அவங்களும் தானே. இந்த மாதிரி திமுக காரங்க நிறைய நடத்திட்டு இருக்கிறாங்க பள்ளிக்கூடங்கள், தனியார் பள்ளிக்கூடங்கள். அந்த பள்ளிக்கூடத்தில் ஹிந்தி இல்லையா? அந்த பள்ளிக்கூடத்தில் சமஸ்கிருதம் இல்லையா? அங்கெல்லாம் ஏன் நடத்துறாங்க? அப்போ தமிழக மக்களை வஞ்சிக்கிறது யார்? ஏழை பணக்காரன்னு பிரிச்சு பார்க்கறது யார்? வேங்கைவயல் பிரச்சனைக்கு இது வரைக்கும் தீர்வு கிடைச்சிருக்கா? அந்த தலித் மக்கள் மழை தண்ணியை குடிச்சாங்கல்ல, அதுக்காக ஏதாவது பொங்கி எழுந்திருக்காரு அந்த முதல்வர்? இன்னைக்கு மட்டும் ஏன் பொங்குறார்? இன்னைக்கு அவங்களுடைய வேஷம், அந்த ரட்டை வேஷம் இன்னைக்கு வந்து நாடாளுமன்றத்தில் தோலுரிக்கப்பட்டிருக்கு. dharmendrapradhan அவர்கள் வெளுத்து கட்டியிருக்கார். இதை நாங்கள் சூப்பராக அவரை வரவேற்கிறோம், அவரை கொண்டாடுறோம், தமிழக மக்கள் கொண்டாடுறாங்க. இன்னைக்கு dharmendrapradhan சூப்பராக பேசியிருக்கிறீங்க, இந்த மாதிரி வந்து இப்படித்தான் பண்ணணும், இப்படித்தான் பேசணும் இவங்களை, ஆனாலும் குறைவாக பேசியிருக்கிறீங்க, நாகரிகம், நீங்கள் நாகரிகமானவர், அதனால தான் அநாகரிகமான திமுகன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் அப்படி கிடையாது, வைகோ மாதிரி பேசுங்க, தமிழின துரோகி கருணாநிதினு சொன்னார், அந்த மாதிரி பேசியிருக்கணும்ல அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. திருமாவளவன் அண்ணன் பேசாததா திமுக பத்தி? இல்லை கருணாநிதி அவர்கள் இந்திரா காந்தியை பத்தி பேசாததா? அநாகரிகத்தினுடைய மொத்த உருவ கருணாநிதி. அதாவது ஒரு மனுஷன் எப்படி வாழக்கூடாதுன்னு வாழ்ந்து காட்டின மனுஷர் கருணாநிதி. அதாவது மதுரை பொதுக்கூட்டத்தில் அந்த கல்லடிபட்டு இந்திரா காந்தி அவர்களுடைய தலையிலிருந்து ரத்தம் வந்தது. அந்த ரத்தத்துக்கு என்ன பதில் சொன்னீங்க? இந்த தமிழக மக்கள் வந்து கொதித்தெழுந்தாங்க அன்னைக்கு நீங்க பேசுற பேச்சை கேட்டு. அதாவது அந்த அம்மாவுக்கு மாதவிடாய், அதனால ரத்தம் வருதுங்கிற தலையில் அடிபட்டதுக்கு என்ன காரணம் சொன்னீங்க? இப்படிப்பட்ட ஒரு கேவலமான கட்சி அது. அந்த கட்சியை நாகரிகமற்ற கட்சி, அநாகரிகமானவர்கள் உள்ள கட்சி, ரொம்ப கேவலமான மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க. அதனாலதான் நாங்கள் என்ன சொல்றோம்னா, இது வந்து dharmendrapradhan அவர்கள் கண்ணியமான வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார். இதை விட என்ன இதுன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய இன்னைக்கு கூட்டணியில் இருக்கிறாங்களே திமுக கூட, அவங்க பேசாத பேச்சியா dharmendrapradhan பேசிட்டாரு, வைகோ அவர்கள் பேசாத பேச்சியா பேசிட்டாரு. தன் மகனுக்காக ஒட்டுமொத்த தமிழகத்தையும் அடமான வைத்தவர் கருணாநிதினு சொல்லியிருக்கிறார்.
இதை விடவா dharmendrapradhan அவர்கள் பேசிட்டாரு? இன்னைக்கு வைகோ சொன்னது உண்மை தானே? தன்னுடைய நிறுவனங்களுக்காக தான் நடத்தக்கூடிய பள்ளிகளில் வந்து மாணவர்கள் படிக்கணும், அவங்க என்னுடைய பள்ளியில தான் லட்சக்கணக்கில் பணத்தை கொடுத்து மூன்றாவது மொழி படிக்கணும், தரமான கல்வி பயிலணும்னா எங்கிட்ட தான் நீங்கள் வந்தாகணும், அரசு பள்ளியில் நான் சொல்லித்தர மாட்டேன்னு அடம்பிடிச்சு இன்னைக்கு அரசு பள்ளி மாணவர்களை வஞ்சிக்கிறது யார்? திமுக தானே. அதை தானே இன்னைக்கு dharmendrapradhan வெளுத்து கட்டியிருக்காரு. நீங்கள் வந்து உங்கள் கல்வி அமைச்சர் anbilmahesh பொய்யாமொழியோட வந்து எங்கிட்ட நீங்கள்லாம் நேராக, அதாவது இன்னைக்கு கேள்வி கேட்டிருக்கிற ThamizhachiThangapandian ஆகட்டும் kanimozhi ஆகட்டும் எல்லாம் நேரில் வந்து என்ன கேட்டீங்க? நாங்கள் ஆதரிக்கிறோம், நாங்கள் எம்ஓயூவில் சைன் பண்ணிட்டோம், சைன் பண்ணுறோம், நாங்கள் வந்து பிஎம் ஸ்ரீ பள்ளியை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு தானே வந்தீங்க. அப்புறம் ஏன் யூட்டன் அடிச்சான்னு கேட்குறாருல, பதில் இருக்கா உங்ககிட்ட? பதில் இருக்கான்னு கேட்குறேன். இன்னைக்கு உருவம் பொம்மை இருக்கிறீங்களே, உங்களுக்கு ஒரு துளியாவது வெக்கம் மானம் சூடு சொரணை ஏதாவது இருக்கா? இன்னைக்கு நம்மளுடைய பெண், அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த பெண் குழந்தைக்கு பாலியல் வன்புணர்வு நடந்தது. அப்போ முதலமைச்சருடைய பொம்மை எரிக்க வேண்டியதானே, உருவ பொம்மை எரிக்க வேண்டியதானே, உன்னை நம்பி தானே ஓட்டு போட்டோம், என்னுடைய மகளுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு திமுக காரர் எவனாவது பொங்கி எழுந்தானா? ஈசிஆர்ல அந்த கார்ல துரத்திட்டு வந்து அந்த பெண்ணை எவ்வளவு பாலியல் வன்புணர்வு பண்ண பார்த்தானுங்க. அப்ப ஏன் பொங்கல் திமுக காரனால? நீ உங்களுக்காக தானே ஓட்டு போட்டோம், திமுகக்காக தானே ஓட்டு போட்டோம், திமுகவை தானே ஜெயிக்க வச்சிருக்கிறோம். அதனுடைய முதல்வர் சூப்பர் முதல்வர் இந்த லட்சணம், அந்த சூப்பர் முதல்வர் எங்க போனாருன்னு கேட்கிறேன் நான். அந்த சூப்பர் முதல்வருடைய அவரை நம்பி தான் அந்த மக்கள்லாம் ஓட்டு போட்டாங்க. அந்த பெண்களுக்கு இவ்வளவு பாலியல் வன்புணர்வு நடக்குதுல, அப்ப அந்த சூப்பர் முதல்வருடைய பொம்மை எரிச்சிங்களாடா திமுக காரங்க எல்லாம் சேர்ந்துட்டு. இன்னைக்கு அவர் நியாயமான கேள்வி கேட்டிருக்கிறார். தமிழக மக்களை வஞ்சிக்குது திமுக சொல்லியிருக்கிறார். உண்மைதானே? உங்க அப்பா என்ன சொன்னாரு? ஏங்க இந்த கூவ நதியை சுத்தம் பண்றதுக்கு பணம் போச்சே என்னாச்சுன்னு கேட்டதுக்கு என்ன சொன்னாரு? அங்க முதலை இருந்தது, அதனால எங்களால் அதை அந்த ப்ராஜெக்ட் பண்ண முடியலன்னு ஆட்டை போட்டீங்க. அப்புறம் உங்க அப்பா என்ன சொன்னாரு? சர்க்கரை எறும்பு தின்றுச்சு, சாக்க கரையான் தின்றுச்சுன்னு அதுல எவ்வளவு பெரிய ஊழல் பண்ணீங்க? 2Gல எவ்வளவு பெரிய ஊழல் அது. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு குறைஞ்சபட்சம் 2 லட்சம் கோடிக்கு மேல 2G எல்லாம் என்னையா 2G, அதை விட பெரிய ஊழலே எங்களால் பண்ண முடியும்னு இன்னைக்கு மதுபான ஊழலை பண்ணி காமிச்சிருக்கிறீங்க. அதை தானே இடி இந்த 3 நாளாக சல்லடை போட்டு உங்கள் வீடு வீடாக நோண்டி நொங்கு எடுத்திருக்காங்க. அந்த பயம் உங்களுக்கு இன்னைக்கு. அதனால தான் இன்னைக்கு dharmendrapradhan அவர்களுடைய உருவ பொம்மை இருக்கிறீங்க. கிடைச்சிருச்சுரா ஒரு மேட்ருன்னு களத்தில் இறங்கி இருக்கிறீங்க. ஆனால் எங்கள் தலைவர் annamalai அவர்கள் 3 கேள்வி கேட்டிருக்காரு. 3 கேள்வி, அதுக்கு உங்களால் பதில் சொல்ல முடிஞ்சுதா? யார் இந்த சூப்பர் முதல்வர்னு கேட்கிறார். உங்ககிட்ட பதில் இருக்கா? என்ன தமிழ்நாட்டில் என்ன ஒண்ணுமே நடக்கலையா? தமிழ்நாட்டில் தான் இந்தியாவினுடைய அதிகமாக கஞ்சா விற்கக்கூடிய மாநிலம் எது? தமிழ்நாடு தான். அதிகமாக போதைப் பொருள்கள் விற்கக்கூடிய மாநிலம் எது? தமிழ்நாடு தான். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு சந்தி சிரிக்கிற மாநிலம் எது? தமிழ்நாடு தான். பெண்களுக்கு அதிகமாக பாலியல் வன்புணர்வு நடக்கக்கூடிய மாநிலம் எது? தமிழ்நாடு தான். ஊழல் சொல்ல வேண்டியதே இல்லை, அதில் எப்பவுமே நீங்கள் தான் நம்பர் 1. இந்த உலக உங்கள் சன் டிவியில் சொல்லுவாங்க இல்லையா, உலக வரலாற்றிலேயே அதை அடிச்சுக்க உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது, அப்பேற்பட்ட கட்சி நீங்கள். இப்படி ஒரு கேவலமான ஒரு கட்சி இன்னைக்கு எங்களுடைய அமைச்சர் தர்மேந்திர பிரதானுடைய உருவ பொம்மை எரிக்கிறீங்கன்னா அப்போ உங்களுக்கு எவ்வளோ பெரிய வன்மம் இருக்கும். ரெண்டாவது கேள்வி, மக்களின் எண்ணங்களுக்கு மட்டுமே மதிப்பளித்து செயல்படுகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறீங்கல்ல, யார் அந்த மக்கள்னு கேட்டிருக்காரு. பதில் இருக்கா உங்ககிட்ட? ஏண்டா உருவ பொம்மை எரிக்கிறீங்களே, உங்ககிட்டயாவது பதில் இருக்கா? போய் உங்க முதல்வர் கேளுங்கடா யாருன்னு அந்த மக்கள், நீங்க தான் அந்த மக்களா அப்படின்னு கேளுங்க. திமுகவுக்காக இன்னைக்கு உருவ பொம்மையை ரோட்ல எரிச்சிட்டு இருக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்றேன் கேளுங்க. உங்களை மாதிரி கட்சிக்காக உழைத்தார் பாருங்க ஒருத்தர், 90 வயசுக்காரர், அவர் வந்து இன்னைக்கு அறிவாலய வாசல்ல நின்று பிச்சை எடுக்கிற அளவுக்கு ஆகிட்டார். ஏன்? அவர் இன்னைக்கு அறிவாலயத்துக்குள்ள கூட விடல. அப்படித்தான் நாளைக்கு உங்களுடைய நிலைமையும் அதுதான். அவர் சொல்லிக்கிறார், எனக்கு வாழ்நாள் ஃபுல்லாக திமுகவுக்காக நான் வந்து உழைச்சிருக்கிறேன், அப்படி எனக்கு ஒரு ஒரு இது கொடுங்க, சான்றிதழ் கொடுங்கன்னு கேட்குறார், கெஞ்சுறார். இப்படிப்பட்ட அவர் மாற ஆளுகளால உருவாக்கப்பட்ட கட்சி அது. இன்னைக்கு நீங்கள் வந்து உருவ பொம்மை எரிக்கிறீங்க அவங்க சொல்லிட்டாங்கன்னு, நாளைக்கு உங்களுக்கும் அதே நிலைமை தான். அவங்க குடும்பம் மட்டும்தான் வாழும், முதல் குடும்பம் மட்டும்தான் வாழணும். இன்னைக்கு இருக்கிறாங்க இல்லையா குறுநில மன்னர்கள் மாதிரி அமைச்சர்கள், அவங்களுடைய மகன்கள் மட்டும்தான் வாழுவாங்க. கடைசி வரைக்கும் நீங்கள் உருவ பொம்மை எரிக்கிறக்கும், போஸ்ட் போட்டுறக்கும், கூஜா தூக்குறக்கும், இன்பநிதி வாழ்க உதயநிதி வாழ்கன்னு கோஷம் போடுறதுக்கு தான் நீங்கள் கடைசி வரைக்கும் உங்கள் பிள்ளைகள் படிக்க விட மாட்டாங்க. பார்த்துக்குங்க, உங்களுக்கு பின்னாடி உங்கள் குழந்தைகளையும் இதே நிலைமைக்கு தள்ளுவாங்க. அதனால விழிச்சுக்குங்க. யாருடைய மக்கள் அப்படின்னு எங்கள் தலைவர் கேட்டிருக்கார். அந்த மக்கள் யார் தெரியுமா? உதயநிதி, இன்பநிதி, செந்தாமரை, மருமகன் சபரீசன், அவங்களா? அவங்க நடத்தக்கூடிய நிறுவனங்கள்லாம் வந்து கோடி கோடியாக சம்பாதிக்கிறீங்க இல்லையா, அதை காப்பாத்தவா? தயாநிதி மாறன், கேபிள் திருடன் தயாநிதி மாறன், கலாநிதி மாறன், அவங்களான்னு கேட்டிருக்கார். அதாவது மக்களுக்காக தான் இந்த ஆட்சி சிறப்பாக செயல்படுதுனீங்கன்னா அந்த மக்கள் இவங்களா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கார். அதுக்கு பதில் இருக்கா? அதுக்கு பதில் சொல்லுங்க. சூப்பர் முதல்வர், அதுக்கு பதில் சொல்லுங்க. அதுக்கப்புறம் முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காரு? dharmendrapradhan அவர்கள் அப்படி என்ன தப்பா பேசிட்டாருன்னு கேட்டிருக்கார். நியாயமான கேள்வி. அநாகரிகமானவர்கள் திமுக காரன்னு சொல்லிக்கிறார் dharmendrapradhan. வேற என்ன சொல்லிக்கிறாரு? பெரியார் அவர்கள் 21ஆம் பக்கத்துல சொல்லாதியா dharmendrapradhan அவர்கள் சொல்லிட்டாரு. அதாவது ஓட்டுக்காக தன்னுடைய மனைவியே வந்து விட்டு கொடுத்து ஓட்டுக்காக பிச்சை எடுப்பான் திமுக காரன்னு சொல்லிக்கிறார். பெரியார் சொன்னது இது. அப்படியே dharmendrapradhan அவர்கள் பேசியிருக்காரு. அப்பெல்லாம் வராத கோபம் இப்ப எதுக்கு வருது, எதுக்காக வருதுன்னு கேட்கிறேன். மதுபான ஊழல்ல இன்னைக்கு இடி ரைட்ல 2 லட்சம் கோடிக்கு மேல ஏமாத்தி சம்பாரிச்சிருக்கீங்கல்ல, அது வெளி வந்துரும், சாய வெளுத்துரும் அப்படிங்கிற பயமா? அதனாலதான் இந்த கோபமா உங்களுக்கு? ஆனால் பொறுத்துருங்க, இன்னொரு 2-3 நாள் எங்க தலைவர் அவர்கள் பேசுவார், இதை பற்றி விரிவா பேசுவார். அப்ப திமுகவுடைய ஒட்டுமொத்த சாயம் வெளுக்க தான் போகுது. இதில் எந்த விதமான மாற்று கருத்து, சமரசத்துக்கு இடமே கிடையாது. திமுக அநாகரிகமா நடந்தா பாஜகவும் இப்படித்தான் இனிமேல் இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. எங்கள் தலைவர் annamalai அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டார், டெல்லி முடிஞ்சதுங்க, டெல்லியில நாங்கள் ஆட்சியை பிடிச்சாச்சு, அடுத்து தமிழ்நாடு தான் சொன்னார்.
அதனோட முதல் படியாக தான் இந்த தேசிய கல்விக் கொள்கையை பார்க்குறோம். நாங்கள் விடமாட்டோம். பணக்காரனுக்கு ஒரு கல்வி, ஏழைக்கு ஒரு கல்விங்கிற இங்கே பாகுபாடு முறையை ஒழிக்காம இங்கே பாரதிய ஜனதா கட்சி ஒருபோதும் ஓயாது. எங்கள் தலைவர் annamalai அவர்கள் ஒருபோதும் உறங்க மாட்டார்.
சார், பாஜக அனைவருக்கும் சமமான கல்வி வேண்டும்ன்ற கையெழுத்து இயக்கம் தொடங்கப்பட்டது. அதுல பார்த்தீங்கன்னா நிறைய சிக்கல்கள்லாம் ஏற்பட்டுச்சு சார். அது இப்போ எப்படி போயிட்டு இருக்கு? ஒரு வெற்றி கொடுக்குமா சார் அது? கண்டிப்பா
சார், மக்கள் மத்தியில் அமோக ஆதரவு இருக்குது சார். நீங்கள் ஏழையாக இருக்கக்கூடியவங்க, சரிங்களா, அடிப்படை வசதிகளே இல்லாதவங்க, அவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க? அவங்க அவங்களுடைய தரமான கல்வி வேணும்னு நினைப்பாங்க சார். அவங்களால அந்த பணம் கட்ட முடியல ப்ரைவேட்டில். அதனால தான் வந்து வேறு வழியே இல்லாமல் அரசாங்க பள்ளியில் சேர்த்திருக்காங்க. இன்றைக்கி ஒரு மிடில் கிளாஸில் இருக்கக்கூடியவங்கள வருமானத்தில் 50% வருமானம் வந்து எதுக்கு போகுது? கல்விக்காக போகுது. குழந்தைகளுடைய கல்விக்காக செலவு பண்ணுறாங்க. இதே கல்வியை, தரமான கல்வியை அரசு பள்ளியில் கொடுத்தா அந்த 50% வருமானம் சேவிங்ஸ் தானே சார் அவங்களுக்கு. அதை ஏன் செய்ய மாட்டேங்குது இந்த அரசாங்கம்? இன்னைக்கு நாங்கள் சொல்லிக்கிறோம் இல்லையா, சமக்கல்வி எங்கள் உரிமை அப்படிங்கிற அந்த கையெழுத்து இயக்கம் இருக்கு இல்லையா, அதில் இன்னைக்கு வந்து சார் 4,80,000க்கு மேலே சைன் பண்ணியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு நிமிஷத்துக்கு 100 பேருக்கு மேலே சைன் பண்ணுறாங்க சார். புதிய கல்வி.in என்ற வெப்சைட்டில் எங்கள் தலைவர் annamalai அவர்கள் 5ஆம் தேதி அதை ஓப்பன் பண்ணி வச்சார். ஓப்பன் பண்ணி வைக்கும்போது சொன்னார், நாங்கள் எங்களுடைய இலக்கை வந்து முன்னாடியே இது நாங்கள் ரீச் ஆயிடுவோம், இதை கொண்டு போய் குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுப்போம் அப்படின்னார். நாங்கள் என்ன நீட் தேர்வுக்கு திமுக கையெழுத்து வாங்கின மாதிரியா வாங்க போகிறோம்? அதை கொண்டு போய் நீங்கள் சேலம் மாநாட்டில் அப்படியே அந்த நீட்டு கையெழுத்து வாங்கினதெல்லாம் விரிச்சு விட்டு அது மேலே பிரியாணி வச்சு சாப்பிட்டீங்களே, அப்போவே தெரிஞ்சு போச்சு தமிழர் நலனில், தமிழக மாணவர்களுடைய நலனில் திமுக எந்த அளவுக்கு அக்கறை வச்சிருக்குன்னு. ஆனால் பாஜக அப்படி கிடையாது. நாங்கள் வந்து புதிய கல்வியை கொண்டு வந்து தாய்மொழியை தமிழை திணிச்சே தீர்வு தமிழ்நாட்டில், புரியுங்களா? தாய்மொழி இன்னைக்கு தமிழ் இருக்கா? இங்கே தங்கிலீசில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. முதல்வர் அவர்கள் ஒரு வாழ்த்து செய்தி போறார். 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் இன்னைக்கு எக்ஸாம் எழுத போறாங்க, தேர்வு எழுத போறாங்க, அவர்களுக்கு அப்படின்னு போட்டு கீழே ஆல் the பெஸ்டா. ஏன் அது தமிழ் தெரியாதா உங்களுக்கு? ஏன் அதை தமிழ் எழுத முடியாதா உங்களால? தமிழையும் இங்கிலீஷும் சேர்ந்து தங்கிலீஷில் தான் எழுதுவீங்களா? எங்களுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் அதே அன்னைக்கு அதே மாதிரி ஒரு மடல் எழுதியிருந்தார். அதில் எவ்வளவு தெளிவாக அழகா தமிழ் எழுதியிருக்கிறார். நீங்கள் வெற்றி பெற்று மென்மேலும் உயர வாழ்த்துக்களுங்கிறார். அப்போ இங்கே தமிழை வளர்த்தக்கூடியது யார்? எங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், எங்கள் தலைவர் annamalai அவர்கள். நாங்கள் கொண்டு வரக்கூடிய தேசிய கல்விக் கொள்கையில தமிழ் கட்டாய பாடப்பொழி. 5ஆம் வரைக்கும் நீங்கள் வேற எதுவும் படிக்க முடியாது, தமிழில் தான் படிக்க முடியும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் விருப்ப பாடத்தை பற்றியே போகணும். அப்புறம் தான் ஆங்கிலமே வருது. 6வது 7வது தான் ஆங்கிலமே வருது. 8வதுக்கு மேலே தான் ஒரு விருப்ப பாடமாக நீங்கள் 3வது மொழி எடுத்து படிக்கலாம். இந்தின்னு நாங்கள் எங்கேயும் சொல்ல, நீங்கள் உங்கள் ஸ்கூலில் சொல்லித் தரீங்களே இந்தி, அந்த மாதிரி சொல்லித்தரல ஸ்டாலின் அவர்களே. நாங்கள் 3வது மொழியாக மலையாளம் படிங்க, கன்னடம் படிங்க, தெலுங்கு படிங்க, உங்களுக்கு பிடிச்சமான விருப்ப பாடத்தை படிங்க.
உங்களுடைய கல்வி அமைச்சர் இருக்கிறார் இல்லையா, அவர் மகன் படிக்கிறார் இல்லையா பிரெஞ்சு மொழி, அதை கூட படிங்கன்னு சொல்லி தரோம். அதுதான் எங்களுடைய தேசிய கல்விக் கொள்கை. இங்கே ஏமாற்று வேலைக்கு இடமே கிடையாது, வெளிப்படையாக இருக்குது. உங்களை மாதிரி ரட்ட வேடம் போடல. நீங்கள் வந்து அரசு பள்ளியில் படிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு கல்வியும், நீங்கள் நடத்தக்கூடிய தனியார் பள்ளியிலும் வேற வேற விதமான உயர்தரமான கல்வியும் கொடுக்கக்கூடிய கொள்கை கிடையாது தேசிய கல்விக் கொள்கை. அனைவருக்கும் சமமான கல்வி, அதுதானே முறை. அதைத்தான் எங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செய்கிறார். ஏன்னா அவர் கீழ்மட்டத்திலிருந்து வந்தவர், ஒரு ஏழை தாயினுடைய மகன். அவருக்கு அந்த கல்வி கிடைக்கல, பின்னாடி வரக்கூடிய அந்த மாணவர்களுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறார். அதுதான் எங்களுடைய மாநிலத்தோட annamalai அவர்கள் நினைக்கிறார். ஏழை விவசாயினுடைய மகன், கல்வி அறிவுனா என்ன, அதன் மூலமாய் என்ன சாதிக்க முடியும்னு செய்து காட்டியவர் எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்கள். அதனால தான் அதை ஆதரிக்கிறார். அறிவு சார்ந்தவர்கள் எல்லாருமே ஆதரிக்கிறாங்க. இன்னைக்கு தேமுதிகவுடைய அம்மையார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய இன்னைக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்? அறிவு சார்ந்தவர்கள் எல்லாருமே இன்னைக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. முட்டாள்களா இருக்கக்கூடிய திமுக காரங்க ரட்ட வேஷம் போடுறவங்க மட்டும்தான் இதை எதிர்த்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் கூட பள்ளிக்கூடம் நடத்திட்டு இருக்கிறார், அதுல இந்தி சொல்லி தர்றார். விஜய் அவர்கள் கூட விஜய் வித்யாசிரம் மூலமாக இந்தி சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு கல்விக்கூடத்தை நடத்திட்டு இருக்கிறார். அப்போ இவங்க எல்லாருமே ரெட்டை வேஷம் போடுறாங்க. அதைத்தான் இன்னைக்கு எங்கள் dharmendrapradhan அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். திமுக ரெட்டை வேஷம் போடுது, மாணவர் நலனில் அக்கறை இல்லாத அரசாங்கம், அவர்களை வந்து கொத்தடிமைகளாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அரசாங்கமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. அதில் என்ன தப்பு இருக்கு? நியாயம் தானே. மக்கள்கிட்ட மிக தெளிவாக, மக்கள் மிக தெளிவாக்குறாங்க, அமோக ஆதரவு தர்றாங்க. நாங்கள் போய் நின்னா போதும் அவங்களாவே வந்து கையெழுத்து போடுறாங்க. அது அந்த பள்ளி, அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய அந்த குழந்தைகள்லாம் வந்து, அண்ணா எங்களுக்கும் அந்த கல்வியை கொடுங்க, எங்களுக்கும் ஆசையாக இருக்குது பாருங்கள், ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிற பசங்களாம் நல்லா பேசுகிறாங்க, எங்களால் தமிழ் கூட சரியாக படிக்க முடியல, ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவங்க பேசுகிறத கேட்கும்போது எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. அதனால் வந்து அந்த மக்களுக்காக அவர் கூட நாங்கள் நிற்போம். 2026 திமுக வீட்டுக்கு அனுப்ப போகிறது இந்த தேசிய கல்விக் கொள்கை தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மக்களுடைய அமோக ஆதரவு இருக்குது.
தொடர்ந்து பேசும் பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி.